இழப்பை தவிர்க்கணும்னா இந்த ராசிக்காரவங்க இந்த விஷயத்தெல்லாம் செய்யாமல் இருந்தாவே போதுங்க. கும்பராசிக்காரவங்க இக்னோர் பண்ணுறது. நீங்கள் மற்றவங்களை இக்னோர் பண்ணுறீங்க அப்படின்றத மற்றவங்க ஃபீல் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் ரோபோட் மாதிரி இல்லாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. துலாம் ராசிக்காரவங்க செல்ஃப் கேர் கொஞ்சம் எடுத்துக்கோங்கங்க. நெகட்டிவாக இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களோட க்ரோத்தை பாதிக்கும். கன்னி ராசிக்காரவங்க மோசமான வார்த்தைகளை பேசுறத கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை அறவே பேசாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது உங்கள் கூட இருக்கிறவங்களை காயப்படுத்தும், விலகவும் வைக்கும். மீன ராசிக்காரவங்க ஈஸியாக எல்லாரையும் நம்பிடுறீங்கங்க. இதனால் எமோஷ்னலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி ரொம்ப பாதிக்கப்படுறீங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒத்துப்போகுதான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிடிச்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.